الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. وعن أنس بن مالك رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم رأى نخامة في القبلة فشق ذلك عليه حتى رؤي في وجهه، فقام فحكه بيده فقال: إن أحدكم إذا قام في صلاته فإنه يناجي ربه، وإن ربه بينه وبين القبلة، فلا يبصقن أحدكم قبل القبلة ولكن يساره أو تحت قدمه. ثم أخذ طرف ردائه فبصق فيه، ثم رد بعضه على بعض فقال: أو يفعل هكذا. متفق عليه. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நடிகார்களே, நம் தொடர்ச்சியாக அல்லாஹு தாலாவுடைய கண்ணியப்படுத்தப்பட்ட விஷயங்களை கண்ணிய குறைவாக ஏற்படும் பொழுது கோபம் கொள்ளுதல் என்ற தலைப்பில் பார்க்கின்றோம். இன்று பார்க்கக்கூடிய ஒரு ஹதீஸு, அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிப்லாவின் பக்கத்தில் சளியை பார்த்தார்கள். அதை பார்த்தவுடனேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு மிகவும் சிரமமாக இருந்தது. அவருடைய கோபம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய முகத்தில் தெரிந்தது என்று சஹாபாக்கள் கூறினார்கள். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை எழுந்து சென்று அந்த சளியை தன்னுடைய கரத்தால், தன்னுடைய கையால் அகற்றினார்கள். பிறகு கூறினார்கள், உங்களில் ஒருவர் தன் தொழுகையில் நின்றால் தன் இறைவனிடம் அவர் பேசுபவர் போலாவார். அவருக்கும் கிபிலாவுக்கும் இடையே அவரின் இறைவன் உள்ளான். எனவே உங்களில் ஒருவர் கிபிலாவை முன்னோக்கி எச்சிலை துப்ப வேண்டாம், எனினும் தன் இடது புறமோ தன் காலுக்கு கீழே துப்பட்டும் என்று கூறினார்கள். பின்பு தன் மேலாடையின் ஒரு பகுதியை பிடித்து அதில் எச்சிலை துப்பினார்கள். பின்பு அதை ஒன்றோடு ஒன்றாக இணைத்து கசக்கினார்கள், அல்லது இவ்வாறு செய்து கொள்ளட்டும் என்று கூறினார்கள். இந்த ஹதீஸ் புகாரி மற்றும் முஸ்லிம் வரக்கூடிய ஹதீஸ். இந்த ஹதீஸில் எண்ணற்ற அதபுகளும் எண்ணற்ற ஒழுக்கங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத் தந்திருக்கு. முதல் விஷயம், பள்ளிவாசலை சுத்தமாக வைத்துக் கொள்வதும் சுத்தமான ஒரு நிலையை அமைத்துக் கொள்வது என்பது ஒவ்வொரு மோமின் மீது ஒரு பொறுப்பாக இருக்கின்றது. அப்போ பள்ளிவாசலை அசுத்தமாக நாம் ஆக்கக்கூடாது ஒன்று. இரண்டாவது, இங்கு கிபிலாவை நோக்கி கிபிலாவின் பக்கம் தொழக்கூடிய இடத்தில் சளியை பார்த்தார்கள். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோபம் கொண்டார்கள். அதே பள்ளிவாசலில் முஸ்லீம் அல்லாதவர் சிறுநீரை கழித்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கு கோபம் கொள்ளவில்லை. என்ன காரணம்? ஏனென்றால் அந்த சிறுநீரை கழித்த காட்டரவி அவர் முஸ்லீமும் இல்லை, அவருக்கு அறிவும் கிடையாது, கல்வியும் கிடையாது, எங்கு சிறுநீர் கழிக்க வேண்டும் என்று. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கு பொறுமையுடன் அவருக்கு கல்வியை கொடுத்தார்கள். இந்த பள்ளிவாசல் தொழுகைக்காக கட்டப்படுகின்றது, இங்கே இந்த மாதிரி விஷயங்கள் செய்யக்கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புரிய வைத்தார்கள். சஹாபாக்களை என்ன செய்தார்கள்? அவங்கள போய் அடிக்காதீங்க என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்தார். ஆனால் அதே பள்ளிவாசலில் கிப்லாவை முன்னால் பார்க்கும் பொழுது அங்கு எச்சிலை பார்க்கின்றார்கள், அங்கு சளியை பார்க்கின்றார்கள். அதை பார்த்து கோபம் அடைகின்றார்கள். ஏன் ஏனென்றால் கிப்லாவை பக்கம் துப்பக்கூடியவர் யாராக இருப்பார்? முஸ்லீமாக தான் இருப்பார். தொழக்கூடும் பொழுது முஸ்லீமாக தான் இருப்பார், அவர் துப்பக்கூடியவர். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோபத்தை அங்கு தெளிவுபடுத்தினார்கள். பிறகு கூறினார்கள், உங்களில் ஒருவர் தொழுகையில் நிற்கும் பொழுது தன்னுடைய இறைவனுக்கு முன்னால் நிற்பது போல. உண்மையாக முஸ்லீமில் வரக்கூடிய ஹதீஸில் நாம் ஒவ்வொரு தொழுகையிலும் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதுகின்றோம். அந்த சூரத்துல் ஃபாத்திஹாவுடைய ஒவ்வொரு வசனங்களை ஓதும் பொழுதெல்லாம் அல்லாஹு தஆலா நமக்கு பதில் கூறுகின்றான். ஹதீஸில் வரக்கூடிய வார்த்தை, இதா காலல் அப்து அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அடியான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று கூறினால் என்றால் இறைவன் அல்லாஹ் என்ன கூறுகின்றான்? ஹமிதனி அப்தி, என்னுடைய அடியான் என்னை புகழ்ந்தான். எப்பொழுது அடியான் அர் ரஹ்மான் இர் ரஹீம் என்று கூறுகின்றானோ அல்லாஹ் கூறுகின்றான், அஸ்னா அலைய அப்தி, என்னுடைய அடியான் என்னை புகழ்வதில் அதிகப்படுத்தினான். வைதா கால மாலிகி யௌமித்தீன் என்று சொல்லும் பொழுது அல்லாஹ் கூறுகின்றான், மஜ்ஜதனி அப்தி, என்னுடைய அடியான் என்னை புகழ்வதில் மிகைத்து விட்டான். அதற்கு பிறகு ஈயாக நஅபுது வ ஈயாக நஸ்தஈன் என்று சொல்லும் பொழுது ஹாதா பைனி வ பைன அப்தி வ லி அப்தி மா சால், இது எனக்கும் என்னுடைய அடியானுக்கும் இடையே இருக்கக்கூடிய ஒரு ஒப்பந்தம். என்னுடைய அடியான் என்னை வணங்குகின்றான், ஆக அவன் கேட்டது நான் கொடுக்கின்றேன். இப்படி ஒவ்வொரு வசனத்தை ஓதும் பொழுது வந்து பிறகுலே அல்லாஹு தஆலா பதில் அளிக்கின்றான். அப்போ தொழுகையில் நாம் இருக்கும் பொழுது அல்லாஹுக்கு முன்னால் நாம் இருக்கின்றோம். இப்போ என்ன அர்த்தம்? அல்லாஹு தஆலா கிப்லாவுக்கும் நமக்கும் இடையே அல்லாஹ் இருக்கின்றான் என்றால் என்ன? அல்லாஹ் தன்னுடைய இடத்தில் அர்ஷின் மேல் அவன் நிலைந்திருக்கின்றான். நாம் தொழுகும் பொழுது, கிப்லாவை நோக்கி தொழுகும் பொழுது அல்லாஹ் முன்னால் நாம் முறையாடுகின்றோம். அல்லாஹ் முன்னால் நாம் நம்முடைய தேவைகளை முற்படுத்துகின்றோம். அதாவது இமாம் இப்னுல் கய்யிம் ரஹிமா அல்லாஹ் என்ன கூறினார்கள்? நான் எப்பொழுது அல்லாஹ்வுடைய பேச்சை கேட்க வேண்டுமோ குர்ஆனை ஓதுவேன்.
எப்பொழுது என்னுடைய பேச்சு, என்னுடைய தேவையை அல்லாஹ்வுக்கு முன்னால் நான் சமர்ப்பிக்க வேண்டுமோ, சொல்ல வேண்டுமோ, நான் தொழுவேன் என்று கூறினார்கள். இப்போ இங்கு முதல் விஷயம், கிபிலாவுக்கு முன்னால் நாம் கிபிலாவில் நிற்கும் பொழுது கண்ணியமான நிலையில் இருக்க வேண்டும். அல்லாஹு தஆலாவுக்கு முன்னால் நான் இருக்கின்றேன் என்ற அந்த உணர்வு நமக்கு வர வேண்டும். அப்படிப்பட்ட நேரத்தில் முன்னாடி துப்புவது என்பது ஒரு கண்ணிய குறைவான ஒரு விஷயம். நாமே ஒருவர் முன்னாடி உட்கார்ந்து கொண்டிருக்கும் பொழுது, பக்கத்தில் நின்று கொண்டிருக்கும் பொழுது அவருக்கு முன்னாடி துப்பினோம் என்றால் அவருக்கு எரிச்சல் வரும். ஒரு அடியான் என்ற நிலையில் இருக்கும் அவனுக்கு, ஒரு மனிதன் என்ற நிலையில் அவனுக்கு கோபம் வரும் பொழுது, படைத்த ரப்புல் ஆலமீனிடம் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது துப்பும் பொழுது இது சரியானது கிடையாது. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒன்று துப்ப வேண்டாம் என்று கூறினார்கள். அதற்கு மூன்று வழிமுறையை காண்பித்தார். ஏனென்றால் இந்த உமிழ் நீர் என்பதும் சளி என்பது இயற்கையானது, அது வரக்கூடியது இயற்கையானது. என்ன கட்டுப்படுத்தினாலும் நாம் அறியாமல் வந்துவிடும். அப்போ தொழுகையில் இந்த நிலையில் வரும் பொழுது என்ன செய்வது? நீங்க ஒன்று காலுக்கு கீழே, காலுடைய பாதத்திற்கு இடையே நீங்கள் துப்பிக் கொள்ளுங்கள், அல்லது நீங்கள் இடது புறத்தில் நீங்கள் துப்பிக் கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இந்த நிலை எப்படிப்பட்ட பள்ளிவாசல் நாம் செய்வோம்? எந்த பள்ளிவாசல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இருந்ததோ அந்த மண், அந்த கற்களுடைய பள்ளிவாசல் இருந்ததுன்னா நம்ம செய்து கொள்ளலாம். இப்படி கார்பெட்டும் பாயும் மற்ற விஷயங்களை அமைத்து வைக்கக்கூடிய இப்போ ஒரு சமகாலத்தில் இருக்கக்கூடிய பள்ளிவாசல் இப்படி செய்ய முடியுமா? இல்லை. ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய நசையில் வரக்கூடிய ஹதீஸில் அல் புசாகு ஃபில் மஸ்ஜிதி ஹதீஅத்துன், பள்ளிவாசலில் துப்புவது என்பது இது பாவமானது, இது குற்றமானது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நசையில் வரக்கூடிய ஹதீஸில் கூறினார். அப்ப பள்ளிவாசலில் நாம துப்பக்கூடாது. சரி, இப்போ மூன்றாவது நிலை என்ன? பொதுவாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தார்கள்? தன்னுடைய மேலாடையை எடுத்து என்ன செஞ்சாங்க? அதற்கு முன்னால் என்ன அதில் துப்பி காண்பித்தார்கள். இப்படி நீங்க என்ன செய்து கொள்ளுங்க, நீங்க துப்பி தடவி கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதாவது நமக்கு கைக்குட்டை இருக்கு. அப்போ கைக்குட்டை நமக்கு சளி அல்லது உமிழ்நீர் வந்து விட்டதென்றால் அதை அடக்க முடியாது என்று இருக்கும் பொழுது நம்முடைய கைக்குட்டையில் நாம் என்ன செய்யலாம்? அதை எடுத்துக்கொள்ளலாம். எடுத்துக்கொண்டு இப்படி நாம் என்ன செய்யலாம்? துடைத்துக் கொள்வதும் கசக்கிக் கொள்வது இது அனுமதிக்கப்பட்டது. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தார்கள்? அதை துப்பி பிராக்டிக்கலாக காண்பித்தாங்க. அல்லது நீங்க இப்படி செய்யுங்க, இதை செய்ய முடியாது என்றால் இப்படி செய்யுங்கள் என்று மூன்றாவது ஒரு விஷயத்தை பிராக்டிக்கலாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காண்பித்தார்கள். இந்த விஷயத்தில் இன்னொரு விஷயம் நாம் அறிந்து கொள்ளலாம். நம்முடைய உமிழ் நீர், நம்முடைய எச்சிலை, நம்முடைய இந்த சளி என்பது அசுத்தமானது கிடையாது, நஜீசு கிடையாது.
சுத்தமானது. அதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்க என்ன செய்யுங்க, இப்படி இருந்ததுன்னா உங்களுடைய ஆடையில இதை எடுத்துக்கொண்டு நீங்கள் அதை கசக்கி கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். ஆக உமிழ் நீர் அல்லது வரக்கூடிய சளி என்பது நஜீஸு கிடையாது, அது சுத்தமானது. ஆடையில் பட்டுவிட்டதென்றால் அது பிரச்சனை கிடையாது, அதை நாம் சுத்தப்படுத்திக் கொள்ளலாம், அல்லது நாம் அதை கசக்கிக் கொள்ளலாம். இங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காண்பித்து தந்திருக்கின்றார்கள். அப்போ இங்கு ஒரு மனிதன் என்ன செய்ய வேண்டும்? தன்னை எப்பொழுதுமே சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். தன்னை எப்பொழுதுமே மக்களுக்கு மத்தியில் வரும் பொழுது அருவருக்கக்கூடிய நிலையில் வரக்கூடாது. மக்களுக்கு மத்தியில் குறிப்பாக தொழுகைக்கு வரும் பொழுது நம்மை நாம் சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். அது நம்முடைய வாடையாக இருக்கட்டும், நம்முடைய ஆடையாக இருக்கட்டும், மற்ற தோற்றமாக இருக்கட்டும், நம்மை நாம் சுத்தமாக வைத்துக் கொண்டு வர வேண்டும். ஏனென்றால் நாம் அல்லாஹ்வுக்கு முன்னால் வந்து நிற்கின்றோம், மக்களுக்கு மத்தியில் வருகின்றோம். ஏனென்றால் மக்களுக்கு சிரமம் தரக்கூடிய விஷயம் வானவர்களுக்கும் சிரமம் தருகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லக்கூடிய ஹதீஸில் அந்த குறிப்பாக பூண்டும் அல்லது பச்சை வெங்காயத்தை சாப்பிட்டு கொண்டு வராதீர்கள் என்று இதற்காக சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யதஅத்தல் இப்னு ஆதம் மிம்மா யதஅத்தல் மலாயிகா மிம்மா யதஅத்தா இப்னு ஆதம். ஆதமுடைய மகன் எந்த விஷயத்தை கொண்டு சிரமப்படுகின்றானோ அந்த விஷயத்தை கொண்டு வானவர்களும் சிரமப்படுகின்றனர். துர்நாற்றமான வாடை, கெட்ட வாடையை குவித்து கொண்டு நாம் பள்ளிவாசலுக்கு வருவதென்பது இந்த விஷயத்தை நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். ஆக இந்த ஹதீஸில் நமக்கு குறிப்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோபம் கொண்டார்கள் என்று நாம் பார்ப்போம். அப்ப பள்ளிவாசலை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். இங்கே நகத்தை கிள்ளி கொண்டோ அல்லது இந்த தோலை பிச்சு கொண்டோ அல்லது முடியை இப்படி இழுத்து, குறிப்பாக தாடியை சரி செய்கிறேன்னு சொல்லிட்டு என்ன செய்யுங்க, இழுத்து இழுத்து இங்கே போடுவது என்பது இது பாவமான ஒரு செயல். எப்படி பள்ளிவாசலிருந்து அசுத்தத்தை அல்லது ஒரு சிரமம் தரக்கூடிய விஷயத்தை எடுப்பது நன்மையானதோ, அதே சிரமம் தரக்கூடிய விஷயம் போடுவது என்பது தீமையானது. இதை நாம் நினைவு கொள்ள வேண்டும். அல்லாஹு தஆலா சொல்லக்கூடியவனுக்கும் கேட்கக்கூடிய அனைவருக்கும் நாம் பள்ளிவாசலை சுத்தமாக வைத்துக் கொள்ளக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கியருள்வானாக. ஆமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.